சொல்லுங்க ஒரு வாட்டி. ஆவியானவர்.
அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே.
ஃபர்ஸ்ட் தூதன் வந்து அங்க போனா இப்ப ஆவியானவரே ஸ்ட்ரைட்டா வந்து பேசுறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆவியானவர் வந்து சொல்றாரு, பிலிப்புவே நீ அந்த ரதத்துடனே சேர்ந்து. அல்லேலூயா. எங்க இருந்து சத்தம் வருது? இந்த வாட்டி தூதன் வந்தானா? மனுஷங்க வந்து சொன்னாங்களா? சொப்பனம் வந்துச்சா? தரிசனம் வந்துச்சா? இந்த ஆவியானோட பிலிப்பு இருந்த ஐக்கியத்தை பார்த்துதான் அவன் பிரமிச்சான் மந்திரவாதி. இந்த ஆவியானவர் ஸ்ட்ரைட்டா உட்காந்துட்டுனா வனாந்தத்துக்கு போக சொன்னீங்கன்னு வெயிட் பண்றேன். ஐயோ மந்திரி கண்டக மந்திரி போறானே வெயிட் பண்ணிருக்கேன் பாத்துருக்கிறேன். இப்ப ஆவியானவர் சத்தம் கேக்குது, நீ போய் அந்த ரதத்துடன் சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே. எவ்வளவு ஐக்கியம் உங்களுக்கு ஆண்டவரோட, எவ்வளவு ஐக்கியம் ஆவியானவரோட, எவ்வளவு ஐக்கியம் ஆண்டவர் இவர்களோட இடைப்படுகிற காரியங்கள். எத்தனை பேர்?